அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நம்மை உந்தி கமலத்து உதித்து நின்ற பிரம்மாவை சந்தித்து காணாமல் தட்டிழந்தேன் பூரணமே. நாவி கமல நடுநடுமால் காணாமல் ஆவி கெட்டு யானும் அறிவு இழந்தேன் பூரணமே. உதிரனை இருதயத்தில் உண்மையுடன் பாராமல் கருத்தழிந்து கலங்கினேன் நானும் கலங்கினேன் பூரணமே. விசுத்தி மகேஸ்வரனை விழித்திருந்து பாராமல் நெற்றி விழி விசுத்தி மகேஸ்வரனை விழித்திருந்து பாராமல் பசுத்துருகி நெஞ்சம் பதறினேன் பூரணமே. நெற்றி விழிநடியே நிர்மல சதாசிவத்தை புத்தியுடன் பாராமல் பொறியிழந்தேன் பூரணமே. இப்போ இது 6 ஸ்தானத்தையும் சொல்லிட்டார். 6 ஸ்தானத்தில் இருக்கிற கடவுளையும் சொல்லிட்டார். யாரை எந்தெந்த கடவுள் நம்ம உடலுக்குள்ளே எங்கெங்கே இயங்குது. மூலத்தில் உதித்தெழுந்த முக்கோண சக்கரத்துள் வாழைதனை போற்றாமல் மதிமறந்தேன் பூரணமே. அப்போது மனிதனுடைய உடலில் மூலாதாரத்தில் சக்தின்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் மனித இயக்கமே நடமாட்டமே இருக்காது. அப்போ மனித நடமாட்டம்னா மனித உடலில் சக்தி ஓணும். அந்த சக்தி எங்கே இருக்குதுன்னா மனுஷனுடைய இடுப்பில் இருக்குது. அதனால் சொல்கிறாரு, மூலத்தில் உதித்தெழுந்த முக்கோண சக்கரத்துன் வாழைதனை போற்றாமல் மதிமறந்தேன் பூரணமே. உந்தி கமலத்து உதித்து நின்ற பிரம்மாவை சந்தித்து காணாமல். பிரம்மா இருக்கிற இடம் எதுன்னா ஆண் பெண் குறி. அங்கே தான் உலக உற்பத்தி ஆகுது. அதனால் அந்த உலக உற்பத்தி ஆகிற இடம்தான் பிரம்மா. அந்த பிரம்மா யாருன்னா அது நம்ம தான். அந்த பிரம்மா இருக்கிற இடம் ஆண் பெண் இருக்கிற குறி தான் பிரம்மா இருக்கிற இடம். அதனால் அந்த இடத்த நம்ம பார்க்காம நான் கெட்டுட்டேனே அப்படின்றாரு. ஆவி கமலத்து நெடு நெடுமால் காணாமல் ஆவி கெட்டு யானும் அறிவழுந்து. வயிற்றுல மகாவிஷ்ணு இருக்கிறார். அந்த மகாவிஷ்ணுன்ற கடவுளை அறியாமையே நான் பசிக்கும் மயக்கத்துக்கும் உருகி கெட்டனை தவிர கடவுளை நம் நினைக்க வேண்டிய போயிட்டேன் அப்படின்றார். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கடவுளையும் நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். நெற்றி விழிநடிய நிர்மல சதாசிவத்தை புத்தியுடன் பாராமல் பொறியழிந்தேன் பூரணமே. நம்ம வந்து அதிகமாக நம்ம பார்வையை பூமியில் தான் செலுத்துகிறோம். ஆனால் நம்ம பார்வை சும்மா இருக்கும்போது நெற்றி நடுவில் புருவ மையத்தில் செலுத்தணும். அதுதான் நம்ம கடவுள் வழிபாடு. அந்த கடவுள் வழிபாட்டில் போனோம்னா தான் நம்ம சீராக போக முடியும். அதனால தான் இவ்வளவும் நமக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க. மூக்கு முனையை முழித்திருந்து பாராமல் ஆக்கைக்கு நானும் அறிவிழந்தேன் பூரணமே. மூக்கு முனை, மூக்கு முனைன்னாக்கா இந்த முனை கிடையாது, புருவ மையம். இதுதான் மூக்குனுடைய முனை. இது அடிமூக்கு. அங்கே வந்து நம்ம அறிவோட ஒரே சிந்தனையோடு அங்கே பார்க்கணும். அங்கே பார்த்தோம்னா தான் கடவுளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதை பார்க்காம ஊரெல்லாம் தெரிஞ்சு ஊரெல்லாம் பேசி தெரிஞ்சோம்னா கடவுளை பற்றி தெரிஞ்சிக்க முடியாது. அதனால் சொல்கிறாரு, மூக்கு முனையை முழித்திருந்து பாராமல் ஆக்கைக்கு நானும் அறிவிழந்தேன் பூரணமே. இடைகளை பிங்களை இயல்பறியாமல் தலையுடனே நானும் தயங்கினேன் பூரணமே. இது இடைகளை பிங்கலைன்றதை என்ன, எப்படிப்பட்டது, அது என்ன செய்யுது, நம்மளை எப்படி வாழ வைக்குது அப்படின்றத நம்ம அறியணும். அறிஞ்சால்தான் நம்ம கடவுள் வழிபாட்டில் சீராக போகிறோம்னு அர்த்தம். இதெல்லாம் தெரியாமல் நம்ம கடவுள் வழிபாடு பண்ணி ஒரு பயனும் இல்லைப்பா. அதனால தான் இவ்வளோ விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லின்னு இருக்கிறேன். இதை கேட்டாவது இனிமேல் செய்வீங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து நட்டக்கலை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்க மந்திரம் ஏனடா,
கரெக்டா?
நட்டக்கல்லும் பேசுவோம் நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி தத்துவம் கரிச்சுவை அறிவோன் பாடினார் சிவவாக்கியர்.
ம்.
ஆனால் கல்லு கல்லுன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நியாயமான கொள்கை தான். சிதம்பரத்தில் நடராஜ சிலையில் போயிட்டு எல்லாமே இயக்கம் போய் ஐக்கியம் ஆகுறாங்க. மாணிக்க வாசகர், அப்புறம் நந்தனர், இதெல்லாம் நிறைய மகான்கள் போய் அங்கே போய் ஐக்கியம் ஆகிட்டாங்க. அப்புறம் சிலை சிலைன்னு சொல்கிறாங்க. அந்த சிலைக்கு மட்டும் அப்படி என்ன பெரிய தத்துவம், அந்த இடத்துக்கு என்ன பெரிய மகிமை, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொன்ன பரவாயில்ல.
எதில்? சிதம்பரத்துலையா?
ஆமாம்.
எல்லாரும் ஒரு ஒரு வழிமுறையில் உலகம் முழுக்க நிறைய விஷயங்கள் இருக்கு. திருமூலர் சொல்றாரு, 6 60 100 அப்படின்னு சொல்லினா வர மூச்சு பயிற்சி சொல்லிக் கொடுப்பாங்க. இதை 100 என்ற வரைக்கும் பண்ணு, இது 60 ஓட்டு, இல்லை 6 அப்படின்னு நம்பரில் சொல்லிக்கிறாங்கப்பா. எதுவும் தப்பு இல்லை. நீ செய்யக்கூடிய பயிற்சி உண்மையிலேயே இறைவனை காட்டி கொடுக்கும்னா நீ ஏதாவது ஒரு வழியை பிடிச்சிக்கின்னு போயிடு. சும்மா உக்காரத விட ஏதோ ஒன்றை பிடிச்சிக்கின்னு, அது 6ஆ இருந்தாலும் சரி, 60ஆ இருந்தாலும் சரி, 100ஆ இருந்தாலும் சரி, எதையோ ஒன்றை பிடிச்சிக்கணும் எப்படியாவது நீ இறைவனை போய் சேர்ந்துரு. யார் சொல்றது? திருமூலர் சொல்றாரு. எதுக்காக? நீ உன்னோட பிறவியின் நோக்கம் இங்க வாழ்ந்து பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு சேவகம் செஞ்சுக்கின்னு இந்த உலகத்துல நானும் ஒரு சுடுகாட்டுக்கு போனோமா போறதுக்காக பிறக்கல. அப்புறம் எதுக்கு சாமி பிறந்தேன்?
இந்த உலகம் எல்லாத்தையும் அழிக்கும், ஆனாலும் அழிக்க முடியாத ஒரு நிலைக்கு நம்மளை கொண்டு போய் நிறுத்தணும். யார் சாமி அழிய மாட்டாங்க அப்படின்னு சொன்னா, யாரு சமாதி நிலையை எட்டி பிடிச்சி ஞானத்தை எட்டி பிடிச்சிட்டு நின்றுட்டாங்களோ, யாரு உலகத்துக்காக வாழ்ந்தாங்களோ அவங்கள இந்த உலகம் ஒண்ணுமே பண்ண முடியாது. சரிங்களா? அவங்க உருவத்தால மறையலாம், ஆனால் அவங்களோட செயலால அவங்களோட ஞானத்தினால எப்பவுமே இங்க இருப்பாங்க. அப்ப அங்க என்ன நடந்தது? சிதம்பரத்துல வாசல்ல உட்காந்து எழுதுறாரு. யாரு? மாணிக்க வாசகர் எழுதுறாரு. அவரு முன்னாடியே தயாராயிட்டாரு. நான் எங்க போக போறேன்றதுக்கு அடையாளமா அவர் ஒரு கோயிலை கட்டுறாரு. எங்க போக போறாரு அவரு? எங்க சாமி போக போறாரு? தியாகம்னு இருந்தா தியாகம்னு வீடு கட்டினா தியாக பேர் வச்சுப்பாங்க. பெருமாளுன்னு ஒரு கோயில் கட்டினாங்கன்னா பெருமாளை உள்ள வைப்பாங்க. பெருமாள்னு ஒருத்தர் உள்ள இருந்தா தானே பெருமாள் கோயில், சிவன் ஒருத்தர் இருந்தா தானே சிவன் கோயில், முருகர் ஒருத்தர் இருந்தா தானே முருகன் கோயில். ஆனால் கோயிலை மட்டும் சிவன் கோயிலும் கட்டிட்டாரு, ஆனால் உள்ள இருக்கிற சிவனை காணோம். சிவன் கோயில் சிவன் உள்ள இல்லை, மூலஸ்தானத்தில் சிவன் இல்லை, பீடம் மட்டும் இருக்கிறாங்க. ஏன் அப்படி கட்டினாரு? என்ன சாமி தப்பு தானே அது? தப்பான்னு கேட்டால் தப்பு இல்லை. அவரு தன்னோட முடிவு எது, எங்க போய் தான் ஐக்கியமாக போறேன்? வெட்ட வெளி. சிதம்பரம்ன்றது ஆகாய ஸ்தலம், பஞ்சபூத ஸ்தலத்துல ஆகாய ஸ்தலம். ஒண்ணும் இல்லாத வெட்ட வெளியில அங்க ஒரே ஒரு விளக்கு ஆடாம அசையாம இருக்கும். எது ஆடாம அசையாம எரியும் அப்படின்னு சொன்னா, ஒண்ணும் இல்லாத ஒரு இடத்துல ஆடாம அசையாம எரிஞ்சிட்டு இருக்கும். காத்து இருந்தா அலையும், வேற ஏதாவது போனா அணைக்கும். அங்க எதையும் அணைக்க இல்லை, ஆடவும் இல்லை. படத்துல வரைஞ்சி வச்ச மாதிரி அங்க ஆடாம. அப்போ வெட்ட வெளியில இருக்குது. இந்த வெட்ட வெளியை தான் அங்க என்ன பண்ணாருங்க, சிவனை காட்டாம அங்கேயும் வெறுமையா காமிச்சாரு. தான் எதுல போய் ஒடுங்க போறான், இந்த வெட்ட வெளியில தான் ஒடுங்க போறேன். அந்த வெட்ட வெளிக்கு ஒரு சேத்திரம் இருக்குது, அது எதுதான் சிதம்பரம். அதனாலதான் எல்லாம் அவர் கட்டின கோயிலே அவர் எழுதியிருக்கலாமே, ஏதாவது திருவாசகத்தை இல்லையே, சிதம்பரம் வாசல்ல உட்காந்து எழுதிங்கிறார். யாரு வந்து எழுதுறது? சிவன் வந்து எழுதுறாரு, இவர் சொல்றாரு. அப்போ அது எவ்வளவு உயர்ந்தமான இடம். அதுதான் சிதம்பரம் ரகசியம். நீ எங்க போனன்னு தெரியக்கூடாது. அவர் எங்க போனாருன்னு இது வரைக்கும் யாருக்கா தெரியுமா? அப்போ இறைவன் எல்லாத்தையும் படைச்சிட்டு எதுலையும் ஒட்டாம இருக்கிற மாதிரி அவனை போய் சேர்ந்தவங்க எல்லாருக்கும் இப்படி ஒரு நிலை வாய்க்கும். அதுதான் சிதம்பர ரகசியம். அந்த சிதம்பர ரகசியத்தை நான் போய் கலந்தா எனக்கு பிறவின்றது இல்லை. ஏன்னா ஒண்ணுமில்லாத வெட்ட வெளியில போய் கடக்கணும். கடக்குமா இந்த உடம்பு? கடக்குமா இந்த மனசுனா கடக்காது. ஆனால் இந்த உடல் உயிராக இருக்கும்போதே எல்லாத்தையும் அழிச்சிட்டு இந்த உடம்புக்குள்ள உயிர் இருக்கும்போதே இந்த மனசு துடிக்காம வச்சுக்கிட்டா இந்த உடம்புக்கு மட்டும்தான் வெட்ட வெளியை கடக்கக்கூடிய சக்தி கிடைக்கும்.
உடலா மாணிக்க வாசகர் இருந்தார், ஆனால் உடல் அளவில் அவர் எல்லாத்தையும் அழிச்சிட்டார். ஏற்கனவே அவர் செத்தவனுக்கு சமமாக வாழ்ந்தார். அதனால தான் எதை தேடியும் அவர் போகலை. அப்போது நாமளும் அப்படி வாழ்ந்தால் சிதம்பரத்தில் மாணிக்க வாசகர் எப்படி மறைஞ்சாரோ அந்த மாதிரி ஒரு நிலை நமக்கும் கூட கிடைக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடம் நமக்கும் கூட வாய்க்கலாம். அந்த இடம் சிதம்பரமாகவும் இருக்கலாம், ஐயாவோட காலடி நிழலாகவும் இருக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த பாடம் பண்ணால் அப்படி ஒரு நிலை நமக்கும் வாய்க்கும். அதை தான் அங்கே வெட்டவெளி ரகசியம் அங்கே காட்டுறாங்க சாமி. வெட்ட வெளியில் போன எதுவும் திரும்பி இங்கே வராது. அப்போ பிறவி அறுக்கக்கூடிய யாருக்கெல்லாம் போகுதோ, யாருக்கெல்லாம் தோணுதோ இந்த ஒரு நிலையை எட்டி பிடிக்கணும். அதை எட்டி பிடிக்கிறது நமக்கு ஒரு தகுதி வேணும். நான் உடல் அல்ல, நான் மனம் அல்லன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ உடல் அல்ல மனம் அல்லன்னா நான் யார் அப்படின்ற கேள்வி அவங்களை ஊன்றி நிற்கணும். அந்த கேள்விக்கு விடை கிடைக்கும் போது இந்த வெட்டவெளி ரகசியமும் கிடைக்கும் சார். வெட்ட வெளியில் என்னங்க? தலைக்கு மேலே இருக்குது அதுவா? இல்லை கண்ணு கெட்டா தூரம் ஆகாயம் அதுவா? அதெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த இந்த அண்டத்தில் எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் இறைவன் இந்த பிண்டத்துக்குள்ளவே இருக்க வைக்கிறான். மகான்கள் ஏதோ இந்த சாகசம் பண்ணிக்கின்னு இந்த பிரபஞ்சத்தில் போய் பயணம் பண்ணின்னு எதையுமே பார்க்கல. அந்த பிரபஞ்சத்தோட ஒரு ஒரு சின்ன வடிவத்தை இறைவன் உள்ளுக்குள்ளே கொடுத்துருக்குறான். ஆனால் அங்கே போகக்கூடிய சக்தி நமக்கு இல்லை. ஒரு கோயிலுக்கு போகிறோம், எப்படி போகிறோம்? வீட்டில் எப்படி உணர்ந்திருப்போம்? லுங்கி கட்டி இருந்திருப்போம், துணி போடாமல் இருந்திருப்போம், எப்படி உணர்ந்திருப்போம். ஆனால் கோயிலுக்கு போகும்போது அதுக்கேற்ற பக்குவத்தோடு போகணும். ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது அம்மா என்ன பண்ணுவாங்க, வீட்டில் கீஞ்ச போட கூட கட்டின்னு இருப்பாங்க. கல்யாணத்துக்கு போய் கீஞ்ச போட கட்டுவாங்களா? எங்கே போகிறோமோ அங்கே அதுக்கான தகுதி வேணும்னு போகிற மாதிரி இறைவன் அடையக்கூடிய தகுதி எப்போ வேணும்னா இந்த இடத்துல வச்சுருக்காங்க இறைவன். அங்கே போனோம்னா நமக்கு தகுதி வேணும் சாமி. ஒன்றும் இல்லாமல் ஆகணும். எல்லாம் கொடுத்துட்டான் இறைவன். எல்லாம் இருக்கும்போதே நான் எதுலேயும் ஒட்டாமல் எண்ணெயும் தண்ணி மாதிரி இருந்தால் நமக்கும் அப்படி ஒரு நிலை வாய்க்கும் சாமி. அதை மகன்கள் சாதிச்சு காட்டிட்டாங்க. அதை நம்ம செஞ்சு நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்கணும். இதுதான் அங்கே சொல்கிறாங்க சார்.
இன்றைக்கி ஆன்மீகவாதிகள்லாம் பேசுகிறாங்க, 4 மணிக்கு பிரம்மமுகூர்த்தத்தில் எஞ்சி கிடச்சா நிறைய பொருள் வரும்னு பேசுகிறாங்க.
என்ன சாமி?
ஆன்மீகவாதிங்க இன்றைக்கி யூடியூப்பில் பார்த்தோன்னா 4 மணிக்கெல்லாம் எஞ்சி பிரம்ம முகூர்த்தத்தை பயிற்சி பண்ணால் நிறைய பவுன் கிடைக்கும், வேலை கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு உண்மையான ஆன்மீகவாதி ஆன்மீகத்தை பற்றி எப்படி பேசணும்?
எப்படி பேசணும்?
ஆமாம்
அதாவது சாமி, இது என்னென்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் வெறப்பாக தான் இருப்பாங்க.
ஆமாம்.
அப்புறம் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் வளைப்பாங்க. ஏன்னா ஆள் வரணுமே. ஆள் வரல, கடையை திறந்து வச்சிட்டேன், வியாபாரமே ஆகலை. சரி இப்படி இருந்தால் சரியில்லை போலுக்குதே, கொஞ்சம் ரூட்டை மாற்றுவோம். உடனே பேசுவோம், நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டில் பணம் மழை கொட்டும், நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வருமன்றதே இல்லாத போயிடும் அப்படின்னு கொஞ்சம் இறங்கி வருவாங்க. இந்த வளைஞ்சி வளைஞ்சி போனதோட விளைவு என்ன போகும்னா, போகாத ஊருக்கு வழி சொல்கிற மாதிரி ஆகிடும். ஐயா இருந்தார், இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம்னா அவர் இந்த ஆசிரமம் தொடங்க நாள்லேருந்து எதை பேசினாரோ சமாதி ஆற நாள் வரைக்கும் அந்த முடிவுல மாற்றமே இல்லை. உலகம் ஃபுல்லா யாராவது வரமாட்டாங்களா? 10 பேரை கூட்டின்னு வர மாட்டோமா? ஏப்பா நீ போய் சொல்லி 10 பேரை கூட்டின்னு வாயேன்பா நான் அப்படின்னு தேடின்னு இந்த உலகத்துல ஐயா ஒருத்தர் மட்டும்தான். எதுக்கு நீ வர? இங்க வராதீங்க, நீங்க தேடுற பொருள் இங்க இல்லை. இங்க எதுக்காக வரணும்? இங்க வந்தீங்கன்னா இருக்கிறதெல்லாம் போயிடும்டான்னு சொன்ன பயமுறுத்தின ஒரே ஒரு ஞானி இந்த காலத்துல நம்மளோட ஐயா மட்டும்தான். அப்படி என்ன சாமி போயிடும் நமக்கு? அட போங்க சாமி, ஐயா சொல்ற ஐயா பேச்சை கேட்டா பயமாகுது. டேய் இங்க வராதீங்கடா, உங்களை விட்டு எல்லாம் போயிடுன்றாரு. யார் சாமி போவா? பொண்டாட்டி போயிடுமா, புள்ள போயிடுமா, சேர்த்து வச்ச சொத்து போயிடுமா அப்படின்னு ஒரே பயமாகுது சாமி. ஏன்னா அது கூடவே வாழுறோம், இருக்குது அது மட்டும்தான், அதுவும் போயிடுச்சுன்னா அப்படின்ற ஒரு பயம். ஐயா சொன்ன விஷயம் இது இல்லை. ஐயா சொல்வாரு, மானாபிமானம் விடுக்கையிலே தீப மங்கள ஜோதி உதிக்கையிலேன்னு. மாணவங்கெல்லாம் விட்டுடுவாங்கப்பா, நிறைய பேர் வருவாங்க. ஆ சரி, நீ அவ்வளோ பெரிய ஆள் தான், துணியை அவுத்துரு, இங்கேருந்து நடந்தே உன் ஊருக்கு போகணுவார். இதை நேரடியாக புரிஞ்சுக்கினா அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். என்னப்பா அவரு போனால் ஏடா கூடமா பேசுறாருப்பா, துணி அவுத்து போனால் எப்படி போகிறது, முடியுமா, நடக்குமான்னுவாங்க. அப்படி இல்லை ஒரு விஷயம். துணி ஏன் கட்டுறோம்? மானம் ஈனம்னு ஒன்று இருக்கிறதுனால வரைக்கும் தான் நான் துணியை கட்டுவேன். ரமணன் சொல்றாரு, இந்த கோவணமே எனக்கு ஒரு பாரமா இருக்குதுப்பா, இதை கூட எதுக்காக கட்டுறேன்னா இங்கே 4 பேர் வரணுமே, வராங்களே, என்னை தனியாக விட்டுட்டாங்கன்னா இந்த கோவணம் கூட கட்ட மாட்டேன்பா. அப்போ அவர் எந்த நிலையில இருக்கிறாங்க? மானாபிமானம் விடுக்கையிலே. அந்த மானம் ஈனம் இல்லாம விட்டுட்டு தான் இருந்தாங்க. ஊருக்குள்ள வாருமே தான் அந்த கோவணத்தை கூட அவர் கட்டினாரு. அப்ப ஐயா சொல்ல வந்தது என்னன்னா, உன் உடல் மேல ஒரு பற்று வச்சுக்கிறப்பா, இப்படிலாம் துணி போட்டாதான் 4 பேர் மதிப்பான், இப்படிலாம் போட்டாதான் 4 பேர் நம்மளை கௌரவமா பார்ப்பான்னு ஒரு பற்று வச்சுக்கிறல்ல, அதை விட்டுறான்னு சொன்னதான் அப்படி சொன்னார் அவரு. ஆனா எதையுமே நம்மளால புரிஞ்சிக்க முடியாத. அவர் ரொம்ப மோசங்க, ஏடா உண்மை பேச அவர்கிட்ட பேசவே முடியலங்கன்னுவாங்க. உண்மை அது இல்லை. பற்றுக்களை விட்டா நீ எதையும் பிடிக்க வேண்டிய வேலையே கிடையாது அப்படின்றது தான் சாமி. அப்போ ஞானம் என்றது, யோகம் என்றது, ஆன்மீகன்றது ஏற்கனவே பிடிச்சி வச்சுக்கிறத விடுறதுக்கான வழியை சொல்றதுக்கு தான். இங்க போய் நீ இதை பண்ணா அது வந்துடும், அதை பண்ணா இது வந்துடும், யாருக்கு வரும்? யாருக்காவது வருமா? கனகதாரா தோஸ்திரம்னு ஒண்ணுக்குது. ஆதிசங்கரர் அதை பாடின உடனே செல்வம் மழை பிச்சுக்குன்னு கொட்டுதான் அந்த வீட்டில். இப்பவும் படிக்கிறாங்க. எந்த ஊர்ல கொட்டிச்சு?
நடந்திருக்குதே, பொய்ன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, இது சத்தியம். ஆனா இப்ப ஏன் கொட்டல? சுயநலம் இல்லாம ஆதிசங்கர் சொன்னாரு, அவர் தான் சுயநலத்துக்காக கனகதாரம் பாடியிருந்தால் ஒரு காசு கூட அங்க விழுந்திருக்காது. இன்னொரு ஏழை அவங்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஆனா கொடுக்கணுன்ற மனசு இருக்குது. அந்த மனசை அவரை நினைச்சு பார்த்து தான் அந்த கனகதாரா சோஸ்திரம் பாடுறாரு. அதுக்காக விழுந்ததான் தவிர கனகதாரா சோஸ்திரத்துல ஒண்ணுமே கிடையாது. அந்த தோத்திரம் பாடி எல்லாம் சொல்லும் எல்லாம் வராது. இந்த உண்மையை புரிஞ்சுக்கணும். நமக்கு அந்த தகுதி வந்தால் வறுமைன்றது நீங்கும். வறுமையை நீக்கிறதுக்கு இங்க பாடமே கிடையாது. செல்வத்தை கொட்ட வைக்கிறதுக்கு இங்க பாடமே கிடையாது. அப்படிலாம் இருந்திருந்தா பட்டினத்தார் ஏன் இங்க வந்து பிச்சை எடுத்திருந்தாரு? அரசனை விட அதிகமா செல்வந்தனா வாழ்ந்தவர் ஏன் சாமி பிச்சை எடுக்கணும்? திரும்பி அவர் பணக்காரமா ஆயிட்டு இருப்பாரு. ஆனாரா? பத்திரகிரியார் ராஜா ராட்டை விட்டு ஏன் வந்தாரு? திரும்ப பணக்காரன் ஆகலையா? அப்ப அவர் ஞானத்தை அடையலையா? அவர் இந்த விஷயத்தெல்லாம் தாண்டலையா? மக்களை மதி மயக்கிறாங்க. சைனா ஐயா சொல்லுவாரு, சைனால ஜனத்தொகை ஜாஸ்தியாகி போச்சு, நாட்டில் செய்ய வேண்டிய விஷயங்கள் அதிகமாகி போச்சு, ஆனால் வறுமை செஞ்சு ஆகணும். அப்போ என்ன பண்ணுறதுன்னு ஆட்சியாளர் பார்க்குறான். மாசேதங்கன்னு ஒருத்தன் ஆட்சியாளர் பார்க்குறான். வேலை வாங்கணும், கூலி கொடுக்க காசு இல்லை. அப்போ என்ன பண்ணுறான்? போதை வஸ்துக்களை கொடுக்குறான். போதை வஸ்துக்களை கொடுத்து நீ வேலையை சாப்பாடு போடுவேன், வேலை செய், வேலை செய்ய தெம்பு வேணுமா, இந்தா அப்படின்னு கஞ்சா அப்படின்னு போதை வஸ்துக்களை கொடுத்து அவங்க மாடு மாதிரி வேலை வாங்கி அந்த உழைப்பெல்லாம் சுருன்னான். அதே போல் அன்னைக்கு அவங்களாம் என்ன பண்ணாங்களோ, ஒரு சில ஆன்மீகவாதிகள் இன்னைக்கு மனுஷனோட ரத்தத்தை உரியிறாங்க. இதை பண்ணா அது ஆயிடும், அதை பண்ணா இது ஆயிடும்னு மயக்கத்துக்கு கொண்டு வராங்க. மயக்கத்துக்கு கொடுக்கறதுக்கு ஆன்மீகம் இல்லை. ஏற்கனவே மயக்கத்தில் இருக்கிற மனுஷனை தூக்கின்னு வந்து மயக்கம் அல்ல இல்லாத ஒரு நிலைக்கு கொண்டு போறதுக்கு வேணும் தான் ஆன்மீகம். அதை சொல்றது மட்டும்தான் சாமி ஆன்மீகம். மற்றதெல்லாம் ஏமாத்து வேலை, எதுவும் நடக்காது. சரிங்களா? இதை சீர்தூக்கி பார்க்கறதுக்கு நமக்கு ஞானம் வேணும். யார் வேணா என்ன வேணா சொல்லுவான். வானத்துல பறக்குறங்க, நாளைக்கு வந்து பாருங்க அப்படின்னுவான். பறந்துருவானா? பறக்க முடியுமா? ஏன் நான் கூடு விட்டு கூடு பாயிரன்றான், அதெல்லாம் பண்ண, நீ ஒரு நாள் உட்காந்து பண்ணி பார்த்துறேன், எதுக்கு ஃபோன் போட்டு கேட்கணும்? என்ன சாமி ஒருத்தர் சொல்கிறாங்க, நான் வந்து சூட்சுமத்திலே போகிறேன். ஆமாம், சூட்சுமத்தில் போகிற, அது எதுக்கு ஃபோன் பண்ணி சொல்லினுக்கிற? இந்த மாதிரி மண்டபத்தில் எல்லாரும் உட்கார வச்சுட்டு மறைஞ்சு காட்டிட்டு இந்த உலகம் உன் பின்னாடியே வரப்போகுது. செய்ய முடியுமா? ஃபோனில் சொன்னதுனால செய்ய முடியுமா? மயக்கிற வேலையை இன்னைக்கு ஒரு சில ஆன்மீகவாதிகள் பண்ணியிருக்காங்க. மதி மயக்கத்துக்காக நாம வரல, ஏற்கனவே மதி மயங்கி போய் தான் இருக்கிறோம். அந்த மதியை தெளிய வைக்கிறதுக்கு தான் இங்கே பாடம். இந்த பாடம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் மனசும் உங்கள் உடம்பும் உங்கள் ஆன்மாவும் சுத்தமாகவும், அந்த சுத்த பொருள் தான் இன்னொரு சுத்த பொருள் கூட போய் சேர்க்கும்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி.